Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய நாள் கேட்டுட்டு இருந்தேன், அம்மா அந்த மிளகா ரெசிபி எப்படி செய்வீங்க, அதை எங்களுக்கு செஞ்சு காட்டுங்க, நாக்கிலெல்லாம் எச்சி ஊறுதுமா, நீங்கள் எப்படி செய்வீங்க, நீங்கள் அந்த ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து நல்லா மழை பெய்யுறதுனால காலையிலேயே நான் சூடாக கஞ்சி போட்டேன். கஞ்சிக்கு வந்து நல்லா அந்த மிளகா வந்து சூப்பராக இருக்கும். வாங்க அதை தான் இப்போ செய்ய போகிறோம். சரி, நம்ம செய்கிறோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு காட்டிடலாம். ஏன்னா நிறைய கேட்டுகிட்டே இருக்கிறாங்க, அம்மா அதை காட்டுங்கம்மா, எப்படிம்மா நீங்கள் செய்வீங்க, அது மாதிரி எங்களுக்கும் செஞ்சு காட்டுங்கம்மா அப்படின்னு நிறைய சப்ஸ்கிரைபர், முக்கியமாக மோகன் அவங்க பேர் என்னமோ வேறு, அவங்க ஹஸ்பண்ட் பேர் மோகன், அவங்க தான் ரொம்ப கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் இந்த ரெசிபி செஞ்சு காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த ரெசிபி எப்படி செஞ்சிடலாம்னு பார்த்துடலாம். வாங்க, இங்கே நான் மிளகா எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், இத்தனை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு 2 நாளைக்கு நாள் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மிளகா எப்படி செய்யணும், இந்த பக்கம் நம்ம கஞ்சி போட்டிருக்கீங்க பாருங்கள். பசங்களுக்கு வந்து காலையிலேயே நான் சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டேன். இங்கே வந்து உருளைக்கிழங்கு மசியல் பண்ணியிருக்கிறேன், இங்கே லெமன் சாப்பாடு செஞ்சுருக்கிறேன், இங்கே வந்து பீர்க்கங்காய் கூட்டு மாதிரி வச்சுருக்கிறேன், கடலைப்பருப்பு போட்டு கொஞ்சமாக தேங்காய் ஊற்றி வச்சுருக்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரி, அப்படியே கஞ்சி போட்டிருக்கேன், நல்லா கஞ்சி வெந்துட்டுருக்குது பாருங்க. இப்போ வந்து நம்ம இந்த மிளகா எப்படி செஞ்சிடலான்னு பார்த்துடலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து கடாய்க்கு பற்ற வச்சாச்சு. இந்த கடாய் நல்லா ஹீட் ஆயிருந்தா வடைச்சட்டி நல்லா ஹீட் ஆகும். மிளகாயை வந்து நல்லா தண்ணியில் நல்லா அலசிட்டு நல்லா டவலை வச்சு தொடச்சிடுங்க. இப்போ வந்து நான் கத்திரிந்தா நீங்கள் கத்தியில் கட் பண்ணுங்கள், நான் வந்து அருகாமனையில் தான் கட் பண்ணுவேன். இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். இதை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணணும். அப்போ தான் வந்து இந்த மிளகா வந்து நல்லாயிருக்கும். முதல்ல வந்து நம்ம எண்ணெயை ஊற்றி அடுப்பில் காய வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் இந்த மிளகாய் இப்படி கட் பண்ணணும். நல்லா சிம்மில் வச்சு காய விட்டுருங்க எண்ணெயை. இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். சட்டி காஞ்சிச்சு, இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மிளகா பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த மிளகாய்க்குள்ளே வந்து கொஞ்சம் உப்பு வச்சுக்கோங்க. தயிர், கெட்டி தயிர் இருந்தால் நீங்கள் தயிர் வச்சுக்கோங்க. நான் தயிர் இன்றைக்கி வைக்கல, தயிர் இல்லாதனால. நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக கெட்டி தயிர் எடுத்து இதுக்குள்ளே இப்படி அப்ளை பண்ணிக்கோங்க. சூப்பராக அந்த மிளகாய்க்குள்ளேயும் இந்த உப்பையும் அந்த கெட்டி தயிர் அந்த புளிப்புக்கும் இந்த உப்புக்கு இந்த காரத்துக்கு சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கெட்டி தயிர் இருந்தால் வச்சுக்கோங்க. இன்றைக்கி தயிர் வைக்கல. இப்போ இந்த மிளகாயில் எல்லாமே நம்ம உப்பு தடவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு தடவியாச்சு. இப்போ இதுக்குள்ளே ஃபுல்லாக உப்பு எல்லாமே உப்பு வச்சாச்சு. மேட்டாப்லேயும் நம்ம கொஞ்சம் உப்பு போடுவோம். நீங்கள் தயிர் கண்டிப்பாக தயிர் கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே வச்சுக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். நான் தயிர் இல்லாதனால இன்றைக்கி தயிர் சேர்க்கலை. இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இது வந்து நம்ம போடுற வந்து மெதுவாக போடணும், டப்பு டப்புன்னு வெடிக்கும். அதனால் போட்டு கொஞ்சம் தள்ளி போயிடணும். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எல்லாமே நான் போட்டுட்டு இப்போ திருப்பி விடக்கூடாது, ஒரு சைடு நல்லா வேகட்டும். இப்போ நான் அடுப்பை வந்து ஆனில் வச்சுட்டேன். இது நல்லா சூப்பராக வெந்ததுக்கு அப்படியே அந்த மேலே கலர் மாறிடும், அந்த அளவுக்கு இதை நம்ம பொரிக்கணும். இப்போ இந்த மாதிரி பாருங்கள், ஃபஸ்ட் டைம் முதல் சைடு போட்டது இப்படி இருக்குது, ரெண்டாவது சைடு இப்போ திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டு நல்லா வெந்துடும். இந்த மிளகா வந்து ஃப்ரெண்ட்ஸ் உண்மையிலே ரொம்ப காரமாகவும் இருக்காது. அந்த உப்பு அந்த தயிரோட நம்ம சேர்த்து செய்யணும் பாருங்க. தயிர் இல்லாமே செய்யலாம், தயிர் இருந்தால் தான் வேணும் இல்லை, தயிர் இல்லாமே சூப்பராக இருக்கும். இது இந்த கஞ்சிக்கு, அதே மாதிரி ரச சாதத்துக்கு, ஏதாவது ஒரு வந்து நம்ம தாளிச்ச சாப்பாட்டுக்கெல்லாம் அதை சாப்பிட்டு பாருங்க. அது சாம்பார் சாதத்துக்கு பருப்பு உப்பு பருப்பு செஞ்சு இந்த மாதிரி மிளகா செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த மிளகா என்னுடைய ஃபேவரேட். நான் என் 2 குழந்தைகள் மாசமாக இருக்கிறப்ப இந்த மிளகா தான் நான் செஞ்சு செஞ்சு சாப்பிடுவேன். எனக்கு கஞ்சியும் இந்த மிளகா தான் அப்படி இருக்கும் இந்த மிளகா. அதாவது மாசமாக இருக்க பிள்ளைங்க ரொம்ப எடுத்துக்கிற வேண்டாம். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கிறதுனால நான் அப்போ சாப்பிட்டேன். இப்போ எல்லாம் ரொம்ப கண்ணு எரியும் குழந்தைகளுக்கு, அதனால சாப்பிட வேண்டாம். இந்த மிளகா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்க. எனக்கு இப்போயே உண்மையிலே எச்சி ஊறுது ஃப்ரெண்ட்ஸ். மிளகா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி நம்ம வறுத்துக்கிடணும். இந்த மாதிரி வறுத்தா மட்டும்தான் காரம் அவ்வளோவா இருக்காது. நீங்கள் சும்மா அப்படி போட்டு எடுத்தீங்கன்னா காரம் ரொம்ப இருக்கும். இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வறுத்துடணும். இந்த வறுத்தது நல்லா சூடாக கஞ்சி, நல்லா பழைய சாப்பாட்டு கூட சூப்பராக இருக்கும். பழைய சாப்பாடு நைட்டில் காய்ச்சி தண்ணி ஊற்றி வச்சு காலையில் இந்த மாதிரி தோட்டத்துக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. காட்டில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மிளகாய் எடுத்துடலாம் பாருங்கள். எண்ணெயை வடிகட்டிட்டு அப்படியே எடுத்துருங்க. பொரிச்ச எண்ணெயில் கொஞ்சம் கடுகு போட்டு 2 சின்ன வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு அப்படியே நல்லா வணக்கி விட்டுட்டு சாப்பாடு போட்டு தாளித்து சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். வெறும் சாப்பாடை போட்டு அந்த மிளகாவுடைய வாசத்துக்கு அந்த சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதில் மேட்டாப்பில் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா உப்பு சேர்த்தாச்சு பாருங்க. இந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா சூடாக கஞ்சி போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா கஞ்சி இப்படி போட்டு பசங்களாம் எங்கள் பசங்க ரொம்ப சாப்பிடுவாங்க விரும்பி. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா கஞ்சி, இந்த மாதிரி மோர் மிளகா, இந்த மாதிரி பச்சை மிளகாயில் வந்து வெடி மிளகாய், இது வந்து நாங்கள் ஃபேமஸாக வெடி மிளகானுதுன்னு சொல்லுவோம். இப்போ நல்லா சூடான கஞ்சிக்கும் இந்த வெடி மிளகாய்க்கும் ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, அம்மா எங்களுக்கு இந்த வெடி இந்த நீங்கள் செய்கிற மிளகா செஞ்சு காட்டுங்கன்ட்டு. எனக்கு உண்மையிலே எச்சி ஊறுது. எப்படா இந்த சாப்பாடு சாப்பிட்டு இந்த மிளகாய் ஒரு வாய் சாப்பாடு ஒரு மிளகா சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.